ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இப்போ வந்து முன்னாடி வந்து மைக் சின்னம் விவசாய சின்னம் வச்சு போட்டிருந்தாரு.
ஆ ஆ
என்ன சின்னம் வேணா போட்டிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா மைக் சின்னத்தை திருப்பி அவர் கொடுத்துருக்காங்க.
ஆ.
இது வந்து ஒரு வெற்றி வாய்ப்பு அமையுமா? இந்த மைக் சின்னம்
ஐயோ, வெற்றி வாய்ப்புக்கே ஆனால் அது எலெக்ஷனுக்கு பிறகு தான் சொல்ல முடியும்.
வெற்றி வாய்ப்பு எப்படி எலெக்ஷனுக்கு அப்புறம் சொல்ல முடியும்.
ஆ, இது வெற்றி வாய்ப்பு நல்லா இருந்தால் பிறகு பிறகு ஃபியூச்சர் நல்லா இருக்கும்.
சீமானா சீமானுக்கு ஈரோடு இடைத்தேர்தல் வெற்றி எந்த அளவுக்கு சதவீதம் இருக்கு சீமான்?
ஒரு பரவாயில்ல. ஏன்னா இப்போ அவருக்கு வந்து மற்ற எல்லா எதிர்கட்சிக்காரங்களும் சில பேர் ஓட்டு போட்டு தானே ஆவாங்க. ஓட்டு போடணுங்கிற எண்ணம் இருக்கும்ல, அது மாதிரி.
சீமான் முன்னாடி மைக் சின்னம் விவசாய சின்னம் இருந்தாரு.
ஆ
இப்போ அவர் என்ன சின்னம் கொடுக்க போறாங்க அப்படின்னு இருந்த நிலையில மைக் சின்னம் தான் கொடுத்துருக்காங்க சீமானுக்கு. இது வந்து ஒரு பாசிட்டிவ் அமையுமா அவருக்கு?
ரைட்டா இருக்கலாம். ஒன்னா ஓட்டு ஓட்டு வந்து ADMK ஓட்டு இதுல விழுந்தா விழலாம், சான்சஸ் இருக்கு. புரியுதுங்களா? மேபி.
ஏன்னா எதிர்ல நிக்கிறது ஒரே ஒருத்தர் தான், சீமான் மட்டும்தான்.
ஆமா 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 கண்டிப்பா. விஜய் ரசிகரும் போட்டாலும் போடலாம். இதே இதே இதுக்கு சொல்ல முடியாது. ஆனா பட் டிஃப்ரெண்டா ஓட்டு வந்து டெஃபினட்டா அவங்க தான் ஏ DMK தான் வின் பண்ணுவாங்க.
வின்னிங் வந்து DMK
DMK தான். பட் நம்பர் ஆஃப் ஓட்டர்ஸ் கிடைக்கும். இப்போ அதை வச்சு டிசைட் பண்ண முடியாது.
இவருக்கும் சில பர்சன்ட் ஏறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பா இருக்கு இருக்கு.
சீமானுக்கும் வாய்ப்பு
பட் ஆனா ஜெயிக்க முடியாது, அது ஷூர்.
ஜெயிக்கிறது வந்து கஷ்டம்.
கஷ்டம்
பட் ஆனா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்ன்றீங்க DMK அகேன்ஸ்டா.
கண்டிப்பா. ஆமா.
அவங்களுக்கு எதனா வாய்ப்புகள் இருக்கா? மைக் சின்னம் இடைத்தேர்தலில் அவங்களுக்கு என்ன சின்னமே தெரியல அப்படின்னு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து சமீபத்துல ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி தான் மைக் சின்னத்தை அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அது வந்து ஒரு வெற்றி வாய்ப்புக்கு ஒரு சரியா இருக்கும்.
ஓகேங்க.
இல்ல பிரதர், பொதுவாக வந்து பை பை எலெக்ஷன் மேல இருக்கிற நம்பிக்கைலாம் சுத்தமாக குறைஞ்சு போச்சு. பை எலெக்ஷனும் சரி, லோக்கல் பாடியும் சரி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரூலிங் பார்ட்டியோடைய அவங்களுடைய இதுதான் அதிகமாக இருக்கும். அவங்களுடைய ப்ரெசன்ஸு, அவங்களுடைய பணம் புழக்கம் அதெல்லாம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இப்போ எலெக்ஷன் கமிஷனும் இது ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன்றனால நாம் இது பெருசாக நம்ப முடியாது. இப்ப நாம் தமிழர் நிற்கிறது வந்து வரவேற்கிறது தான். அவரு இப்போ எல்லாத்துலயுமே வந்து போட்டி போடுறாரு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நிற்கிறாரு. அந்த மாதிரி கட்சி எத்தனை கட்சிக்கு இருக்குன்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் எனக்கு என்னமோ நாம் தமிழர் ஜெயிப்பாங்கன்னு நம்பிக்கை இல்லை இப்போ.
நம்பிக்கையில தைரியத்தை பாராட்டுறீங்களா?
இல்லை, அது நான் பாராட்டுறேன், அது நம்ம பாராட்டுறோம். பட் நம்பிக்கை எனக்கு இல்லை.
ஏன்னா ஒரு விளையாட்டு போட்டி வேடிக்கை பார்க்கறவங்க விட தோத்தாலும் பரவாயில்ல, இறங்கி விளையாடுறவங்க தான் மரியாதை கொடுக்கணும்.
சரி, நீங்க இப்போ எலெக்ஷன் வந்துட்டீங்கன்னும் போது நீங்க எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்றது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா இப்போ அதுதானே டெமோக்ரஸி, அதுதானே நம்ம வந்து பார்ட்டிசிபேட் பண்ணோம் இல்லையா? பட் நிறைய வந்து ஆப்போசிட் இப்போ முக்கியமான கட்சி ADMK அவங்களாம் வந்து அது வந்து இக்னோர் பண்றாங்கன்னா அதுலயும் ஒரு ரீசன் இருக்கு. பட் நாம் தமிழருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.